வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு மே மாத கடகராசி பலன். இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் வைகாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை உள்ள மே மாத கடகராசி பலன்கள் பற்றி பார்ப்போம். இந்த மே மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான வைகாசி மாதம் பிறக்கிறது. 2024 மே மாதம் கடகராசி பலன். பொதுவாக கடகராசி மக்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. மேலும் இவர்கள் தங்கள் திறமையை அடையாளம் கண்டுகொள்வதில் அதை அடையாளம் கண்டுகொண்டு அதில் அக்கறையுடன் செயல்பட்டு வாழ்வில் முன்னேறுவதற்குண்டான செயல்பாடுகள் இவர்கள் இறங்குவார்கள். சொடுக்கு போட்டு தேவையற்ற சவால்களை வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு உங்களின் உள்ள சூழலை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இது முக்கியமான மனதில் கொள்ள வேண்டிய அமைப்பாக கடகராசி மக்களுக்கு இருக்கிறது. மற்றும் உங்களிடம் இருக்கும் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி தங்களுக்கு முன் உள்ளவர்களின் மனதை அபகரிக்க வசியம் பண்ண நீங்கள் முயற்சிக்க வேண்டும். கடகராசி மக்கள் இதை உணர்ந்து அதை அங்கீகரித்து வாழ பழகினால் வாழ்வில் இவர்கள் வளம் பெறுவார்கள். இதன் காரணமாக வெவ்வேறு சூழ்நிலைகளில் இந்த பழக்கம் உங்களுக்கு ஆதரவளிக்கும் மற்றும் மெதுவாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக மாறத் துவங்கும். மேலும் தங்களின் வேலையில் உள்ள செயலின் வேக விகிதத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் செயல்படுவீர்கள். இதனால் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு உண்டான விகிதம் சதவிகிதம் உயர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் உங்களுடைய செயல்பாடுகள். உங்களை தொழிலை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். கடகராசி வியாபாரிகளுக்கு வெற்றியுடன் நல்ல ஆதாயம் பெற்று வளமுடன் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இருப்பினும் கடகராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. தங்களின் தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பை படிக்கும் கடகராசி மாணவர்களுக்கு சாதகமான சூழல் நிலவுகிறது. மற்றும் கடகராசி மாணவர்கள் தங்கள் உயர்கல்வியை தொடரும் தன்மையில் விரும்பிய முடிவுகளை பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு இந்த மாணவர்களுக்கு கிடைக்கிறது. இருப்பினும் நீங்கள் உங்கள் கல்வி கற்றலில் உங்களின் அக்கறையை சோம்பல் இல்லாமல் அதிகரிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து படிப்பில் அக்கறை செலுத்த வேண்டும். இதன் காரணமாக உங்கள் படிப்பில் உள்ள மொத்த வெற்றியையும் பெற்று நீங்கள் மகிழ்வீர்கள். உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு ஏற்றவாறு இந்த மாதம் வெற்றி அடையக்கூடிய சூழலும் மற்றும் வேலையில்லாத கடகராசி மக்களுக்கு புதிய வேலையில் சேரும் வாய்ப்பும் உருவாகி நலமுடன் வாழ்வீர்கள். கடகராசி வணிகர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகரமாக இருக்கும் மற்றும் பல்வேறு துறைகளில் தங்களின் முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிக்கும் சூழலில் இருப்பீர்கள். கடகராசி தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு சாதகமான காலமாக இக்காலம் அமைகிறது.
உயர் கல்வியில் ஈடுபடும் மாணவர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது. கடகராசி மக்களின் திருமண வாழ்க்கையை அன்பால் நிறைந்திருக்கும். அது செழித்து வளரும். தங்களின் மாமியாரின் வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்கும். அவருடைய ஆதரவும் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. கடகராசி மக்களின் காதல் வாழ்க்கையை வாழ்பவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் இக்காலத்தில் பிறகு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் கிடைக்கிறது உங்களுக்கு. உங்களின் நண்பர்களுடன் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இதில் கவனமாக இருக்கவும். சில பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உண்டானால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனை உடனே தீர்க்க பாருங்கள். அப்படி தீர்த்தால்தான் உங்கள் குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். கடகராசி மக்கள் சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். கடகராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்போது உங்கள் தொழில் பார்வையில் இந்த கடகராசி மக்களுக்கு சாதகமான நேரம் அமைகின்ற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் உச்சமான சூரியன் 10ஆம் வீட்டில் வியாழன் மற்றும் சுக்கிரன் சேர்ந்திருப்பதால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால் ஆதாயமும் பெற்று முகத்தில் ஒரு கவர்ச்சியுடன் மகிழ்ச்சி வெளியில் தெரியக்கூடிய தன்மையும் இருக்கிறது. நீங்கள் இதுவரை வேலை இல்லாத திண்டாட்டத்துடன் போராடி கொண்டிருந்தால் இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி உங்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும். எனவே நீங்கள் விரும்பும் சிறந்த வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யுங்கள், அது உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் ஈடுபட்டுள்ள கடகராசி மக்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் உயர் பதவி அடைவதற்கான வலுவான வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு வேலைகளில் ஈடுபட்டுள்ளவருக்கு சாதகமான பலன்கள் உங்கள் பாதம் வந்து சேரும். இதுவரை கைகளுக்கு கிடைக்காமல் இருந்த தடைப்பட்ட பணம் இந்த நேரத்தில் கடகராசி மக்களுக்கு திரும்ப கிடைக்கும். மேலும் வேலையில் உள்ளவர்கள் தங்களின் நிலை நல்ல உயர்வில் மேலோங்கக்கூடிய தன்மையை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதம் 14ஆம் தேதி சூரியன் 10ஆம் வீட்டை விட்டு 11ஆம் வீட்டிற்கும் மற்றும் 19ஆம் தேதி சுக்கிர பகவான் 11வது வீட்டிற்கும் இடம்பெறுகிறார். மே 10 முதல் புதன் 10ஆம் வீட்டில் நுழைவதன் காரணமாக கடகராசி மக்களின் தங்களின் ஒட்டுமொத்த வேலை செயல்திறன் மேம்படுத்த அதிநுட்ப புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டிய நேரமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடகராசி மக்களுக்கு இந்த நிலைமை உறுதியாகவும் சாதகமாகவும் வாழ்வில் நீங்கள் முன்னேறக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். கடகராசி வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சாதகமாகவும் ஆதாயம் தருவதாகவும் இருக்கிறது. மேலும் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் 8ஆம் வீட்டில் தனது சொந்த ராசியில் வலுவாக அமர்வதால் வியாபாரம் உங்களுக்கு பலப்படும். உங்கள் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்ய விரும்பினால் இந்த நேரம் அதுக்கு பொருத்தமாக இருக்கிறது. உங்களின் திட்டம் நலமுடன் செயல்பட்டால் நீங்கள் சரியான திசையில் முன்னேற வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களின் வணிகத்தில் உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை தரக்கூடிய சூழல் இருக்கிறது மற்றும் சரியான நீங்கள் எதிர்பார்த்த பல வகையான ஆதாய முன்னேற்றத்தையும் பெற வாய்ப்புகள் உருவாகும். தங்களின் திட்டமிட்ட வெளிநாட்டு பயணிகளின் உதவியுடன் உங்கள் வணிகம் வளர்ச்சி அடையும் மற்றும் சில ரகசிய வணிக ஆதாரங்களையும் நீங்கள் பெற்று அதை பயன்படுத்தவும் செய்வீர்கள். அதனால் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இதனால் சிலருக்கு மன அழுத்தம் உருவாகும். இருப்பினும் உங்களின் விவேகத்தை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் நலன் பாதுகாக்கப்படும். கடகராசி மக்கள் புதிய தொழில் வாய்ப்புகளை பெற்று சரியான வெற்றியை பெறுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். குடும்பத்துடன் மகிழ்ந்து வாழ்வார்கள். கடகராசி மக்களுடைய பொருளாதார நிதி நிலைமை பற்றி பேசினால், சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் பழைய சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் அல்லது மூதாதையர் சொத்துக்களை திறமையாக வழங்குவதற்கும் உதவுவார். கேது பகவான் 3வது வீட்டில் அமர்ந்து 10ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் வியாழன் இடம்பெறுகிறார்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியனும் சுக்கிரனும் 11ஆம் வீட்டிற்கு செல்வதாலும் தங்களின் வருமானம் உயரும். அதுவும் உங்களின் வழக்கமான அடிப்படையில் வருமான நிலைகளில் உயரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. மற்றும் இந்த நிதி நிலைமையை மேம்படுத்தி ஸ்திரத்தன்மையை அடைந்து நீங்கள் சேமிக்க தொடங்குவீர்கள். உங்கள் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த நீங்கள் எடுக்கும் உங்களின் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும் மற்றும் கடகராசி மக்களுக்கு நிதி ரீதியாக லாபகரமாக இருக்கும். இதனால் உங்களின் நீண்டகால முதலீடுகளை அதிகம் செய்யக்கூடிய தன்மையிலும் மற்றும் குறுகிய கால முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இதனால் தங்களின் தொழில்கள் சரியான லாபத்தை அடைவதோடு நிதி நிலையை பலப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. கடகராசி மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து நாம் பார்க்கும் பொழுது தங்களின் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் சில ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் சனி அமர்ந்து செவ்வாய் மற்றும் ராகுவும் 9ஆம் வீட்டில் அங்காரக தோஷத்தை உண்டாக்கும் காலத்தில் உங்களின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். எனவே கடகராசி மக்கள் இதில் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் நீங்கள் எந்த வகையான பெரிய நோயும் தவிர்க்க விரும்பினால் வழக்கமான காலை மாலை நடைப்பயிற்சி மற்றும் யோகா, தியானம் ஆகியவற்றை ஒரு நல்ல பழக்கமாக இருக்கும் என்று உங்களுக்கு சனி கற்பிக்கிறார். அதை நீங்கள் விட வேண்டாம். அதிகாலை எழுந்திருங்கள். சரியான அளவு வெதுவெதுப்பான நீரை குடிக்கவும். உங்கள் அன்றாட வழக்கத்தை மேம்படுத்தவும். உங்கள் உடலுக்கு போதுமான நேரத்தை வழங்குங்கள். ஓய்வு எடுங்கள். மேலும் உடல் வளர்ச்சி வேகமாக இருக்கும் வகையில் சுய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கள். இதனால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு நலமாக இருக்கும் மற்றும் பல்வேறு நோய்களின் பிடியிலிருந்து உங்களை அவை வெளியேற்றும். இந்த மாதத்தில் இரண்டாம் பாதியில் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். கடகராசி மக்களுடைய காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும்போது கடகராசி மக்களுடைய காதல் வாழ்க்கையை பற்றி நாம் பேசினால் 5ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் 9ஆம் வீட்டில் அமர்கிறார். 9ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்வது உங்கள் காதல் வாழ்க்கையை வலுவாக்கும் மற்றும் உங்கள் காதலுடன் நீண்ட பயணத்திற்கான வாய்ப்புகள் உயரக்கூடிய தன்மையிலும் செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. கடகராசி மக்கள் தங்கள் துணையுடன் காதலின் நல்ல நேரத்தை செலவிட்டு மகிழ்வார்கள். இதனால் ஒருவருக்கொருவர் நேரம் கொடுத்து மகிழ்ந்து வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் காதல் உறவுகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும், செயல்படுவீர்கள். கடகராசி மக்கள் தங்களின் திருமண வாழ்க்கையில் சரியான நிலையில் பாசத்தை முதலீடாக விதைத்து பாராட்டை பெறுவார்கள்.
தங்கள் உறவு செழிக்கும். மற்றும் ராகு புதனுடன் செவ்வாய் இருப்பது வெளிப்புற குறுக்கீடு அல்லது குடும்ப அழுத்தத்தால் சில பதற்ற நிலைகள் அதிகரிப்பதை அது உறுதி செய்கிறது. இதனால் உங்களுக்கு இருவருக்கும் இடையில் வார்த்தை போரும் கூட உருவாகக்கூடிய தன்மை இருக்கிறது. எனவே அதை பற்றி கவனமாக இருங்கள் மற்றும் கசப்பான வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையிலான உறவை சரியான முறையில் சரியான திசையில் அதிகரிப்பதை உறுதி செய்யக்கூடிய தன்மையில் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை சுறுசுறுப்பான வேலையில் ஈடுபடுவார். இருப்பினும் தனிநபர்களிடையே குறைவான தெளிவு இருக்கலாம். வேண்டுமென்றே வழக்காடுபவர்கள் உங்களுக்கான கசப்பான வார்த்தைகளை கொண்டு வருவார்கள். அது சில நேரங்கள் உண்மையாக கூட இருக்கலாம். எனவே அவர்களின் வார்த்தையில் உள்ள நோக்கம் அறிதல் முக்கியமான கவனமாக செலுத்த வேண்டும். மற்றும் அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுங்கள். குடும்பம் மற்றும் உங்கள் மாமியாரிடையே லேசான மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் பிரச்சனைகளை தவிர்க்க பணிவுடனும் பண்புடனும் பாசமாக பேசி முயற்சி செய்யுங்கள். இதனால் உங்களுடைய குடும்ப உறவு ஆழமாக பாசத்துடன் மேலோங்கி இருக்கும். கடகராசி மக்களுடைய குடும்ப நண்பர்கள் என்று பார்க்கும்போது குடும்ப நண்பர்களுக்கும் குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்கும் இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் வீட்டிலும் மற்றபடி சூரியனும் வியாழனும் 10ஆம் வீட்டில் அமர்ந்து நான்காம் வீட்டை பார்ப்பார்கள். இதிலிருந்து வியாழனின் அம்ச பார்வை இரண்டாவது வீட்டில் இருப்பதால் முன்னோர்களின் தொழிலில் லாபம் கிடைக்கும். இது குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்கிறது. இதனால் குடும்ப வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படுத்துவதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வெவ்வேறு குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையில் பரஸ்பர அன்பு மற்றும் அதனால் உருவாக்கக்கூடிய ஒரு சம்பந்தி மதிப்பும் மற்றும் மரியாதையும் உயர்ந்து அதை அனுபவிக்க போதுமான நேரம் உருவாகி இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் மரியாதை கொடுப்பார்கள் மற்றும் ஒருவருக்கொருவரின் மதிப்பை அதிகரிக்க முயற்சிப்பார்கள். இதனால் உங்கள் வீட்டில் சாதகமான மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகி இருக்கும். மற்றும் செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து மூன்றாவது மற்றும் நான்காவது வீட்டையும் பார்க்கிறார். மேலும் மூன்றாவது வீட்டில் கேது பகவான் அமர்ந்துள்ளார். இது போன்ற சூழ்நிலையில் தங்கள் உடன் பிறந்தவர்களால் சில தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கலாம். இதனால் கடகராசி மக்கள் பல்வேறு வகையான சில உடல் உபாதைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இது குடும்பத்தில் அவ்வப்போது தங்களுக்கு மன வருந்தும் சம்பவங்களை ஏற்படுத்தும். மேலும் எது எப்படி இருப்பினும் இந்த மாதம் முழு குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலில் நீங்களும் உங்கள் குடும்பம் இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலோசனை பரிகாரம் என்பது கடகராசி மக்கள் முருகனை தினமும் வணங்கி வருதல் நலம் உண்டாகும். திங்கட்கிழமை அன்று நல்ல தரமான வெள்ளை முத்துவை வெள்ளி மோதிரத்தில் பதித்து உங்கள் சுண்ட விரலில் அணியவும். சனிக்கிழமை அன்று கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.